அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நாள் உங்களுக்கு மரணமில்லாத, துக்கமில்லாத, பயமில்லாத ஒரு உலகம் காண்பிக்கப்படும் என்று சொல்லப்பட்டால் கண்களை மூடி கற்பனை செய்து பாருங்கள். வாழ்க்கை ஒருபோதும் முடிவடையாதது. ஒவ்வொரு சுவாசமும் அமைதியால் நிரம்பியது. ஒவ்வொரு அடியும் ஒளிபாயும் பாதை. அந்த உலகம் அல்லாஹ் வாக்குறுதி அளித்த ஸ்வர்க்கம், நம்பிக்கையாளர்களுக்காக தயார் செய்யப்பட்ட பரம வெகுமதி. குர்ஆனின் ஆல் இம்ரான் சூராவிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்த ஹதீஸ்களிலும் வர்ணிக்கப்பட்ட அந்த பரம உலகத்தை நம் கண்களால் கற்பனை செய்து பார்க்கலாம். அறிவு புரிய முடியாத உயரம், ஆனால் நம்பிக்கை அதன் நறுமணத்தை இதயத்தில் உணரச் செய்யும். துக்கமில்லை, சோர்வில்லை, பற்றாக்குறையில்லை, அமைதியும் மகிழ்ச்சியும் மட்டுமே நிரம்பிய ஒரு நிலம். ஸ்வர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படும்போது இந்த உலகில் ஒருபோதும் மணக்காத ஒரு நறுமணம் நம்மைச் சுற்றிப் பரவும். தங்கமும் வெள்ளியும் கொண்டு கட்டப்பட்ட அரண்மனைகள், அவற்றை இணைக்கும் நூல் கூட கஸ்தூரியின் நறுமணத்தை பரப்பும். அடியில் படர்ந்திருக்கும் மண் குங்குமப்பூ போல மணம் வீசும். மின்னும் முத்து இரத்தினக் கற்களின் ஒளியை ஒத்ததாக இருக்கும். சுற்றி பார்க்கும் ஒவ்வொரு திசையிலும் ஒளிக்குள் ஒளி போல பிரகாசிக்கும் அழகு. முடிவில்லா முத்து வயல்கள், எல்லை தெரியாத அழகு. ஸ்வர்க்கத்தின் காலநிலை ஒருபோதும் மாறாது. வெயிலில்லை, குளிரில்லை, நித்திய வசந்தம் மட்டுமே. அங்குள்ள தோட்டங்கள், நீரோடைகள், ஒளி நிரம்பிய பள்ளத்தாக்குகள், அவற்றின் வழியாக பாயும் நான்கு தூய நதிகள், தண்ணீர், பால், தேன் மற்றும் போதையில்லாத தூய பானம். மரங்கள் குனிந்து தங்கள் பழங்களை நமக்காகத் தரும். உலகில் காணும் பழம் போன்ற தோற்றமாயினும் அதன் சுவை இதயம் வேண்டிய அளவுக்கு இனிமை. நீங்கள் விரும்பினாலே உடனே தயார் செய்யப்படும் பறவையின் இறைச்சி முன் வைக்கப்படும். உணவு தங்கமும் வெள்ளியும் கொண்டு செய்யப்பட்ட பாத்திரங்களில். அனைவரும் பட்டு உடைகள். அவற்றின் நறுமணமும் ஒளியும் ஒருபோதும் மங்காதது. தங்க வளையல்கள், முத்து நகைகள். ஒவ்வொருவரும் ஒரு அரசராகத் தோன்றுவார்கள். சொர்க்கத்தில் அனைவரும் என்றென்றும் இளமை. நோயில்லை, சோர்வில்லை, இதயத்தில் பொறாமையில்லை, விரோதமில்லை, அழுகையும் இல்லை. அமைதியும் மகிழ்ச்சியும் மட்டுமே. ஒவ்வொருவருக்கும் தூய்மையான அன்பான துணை. எப்போதும் அழகும், எப்போதும் சிரிப்பும்.
சொர்க்கத்தில் ஒரு மரத்தின் நிழல் ஒரு குதிரை நூறு ஆண்டுகள் ஓடியாலும் முடிவடையாத அளவு பரந்து விரிந்திருக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு சிறப்பு சந்தை. அங்கு முகத்தைத் தொடும் ஒவ்வொரு தருணமும் அழகை மேலும் அதிகரிக்கும். சொர்க்கத்தில் மிக குறைந்த நிலைப்பட்டவர் கூட இந்த உலகத்தை விட பத்து மடங்கு பெரிய ராஜ்யம் பெறுவார். ஆனால் இந்த எல்லா அருட்கொடைகளையும் மிஞ்சும் ஒன்று உண்டு, அல்லாஹ்வை காணும் அந்த தருணம். அந்த காட்சியில் கிடைக்கும் மகிழ்ச்சி ஸ்வர்க்கத்தின் மற்ற எனைவற்றையும் சிறிதாக மாற்றிவிடும். இது ஸ்வர்க்கம். மரணமில்லாத, துன்பமில்லாத, சோர்வில்லாத உலகம். மனிதன் என்றும் வாழும் நிலம். என்றும் இளமை, என்றும் மகிழ்ச்சியாக. உலகின் அனைத்து சிரமங்களும் கண்ணீரும் சோதனையும் அல்லாஹ் தயார் செய்த இந்த நித்திய வீட்டிற்காகத்தான். இந்த ஸ்வர்க்கம் அல்லாஹுவின் பாதையில் நிலைத்திருப்போருக்கான அருட்கொடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்கள் Ramalaanmedia சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.